பல வருஷத்துக்கு முன்னால ஆண்டவர் கொடுத்த பாட்டு. ஒரு விஷன்ல பார்க்குறேன், அதிகாலையில் பெரும் கூட்டம், ஞானஸ்தானம் எடுக்க போய்கிட்டு இருக்கோம். அப்போ என் வாயில் இந்த பாட்டு நான் பாடிட்டே இருக்கிறேன். அந்த விஷன்ல நானே வழியை அவர் பாட, நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன், என்னால் அன்றி உனக்கு விடுதலை இல்லை,
நானே சத்தியம், நானே ஜீவன், என்னால் அன்றி விடுதலை இல்லை, ரீமா மாமா சேகர பர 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 அவரவி அந்த பர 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 ரீவா பா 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 பா.
நான் தருவேன் உனக்கு சந்தோஷம். இப்படி ஆண்டவர் பாட வைக்கிறாரு. எனக்கு அப்படி நான் பாடிட்டு இருக்கேன், எனக்கு கேட்குது, நானே பாடுறது கேட்குது இந்த விஷயம்ல. ஹலோயா. இது பல வருஷத்துக்கு முன்னாடி. அதனால இது ஆண்டவர் ஏங்குறாரு, இந்த சமுதாயத்துக்கு ஜீவன் வேணும். அக்கா மாக்கா தலாரா காப்பா, அதுக்கு தான் உங்களை நதியா வச்சிருக்காரு.
ரீவால பர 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 அவரவி அந்த
அதுக்கு தான் ஹர்பல்கா ஷாதரா கபா கா ஷிதி கபா கூர மகுதர லாரா கபா காத்தா லாக்கரா. ஜீசஸ் நேம். இன்னைக்கு மறந்துவிடக்கூடாது. 6 இன்னைக்கு ஞாபகம். 6 6ல் என்னை கொண்டாந்தார்ல, அப்போ 6 உங்களை மாற்றத்தான்
ஆமா ஆமென்.
மறக்கக்கூடாது.
ஆமென்.
லோயா, thank you அப்பா.
Hallelujah. Thank you, Lord.
ஜீவன். அதனால் அந்த அருமையா ரோமன்ஸ் 8:11 பாருங்க, சாவுக்கு எதுவான எங்கள்
சரீரங்களை.